வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராஜாளி விமான படைத்தளம்னு ஒன்று இருக்குது. அந்த விமான படைத்தளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலும் அரக்கோணத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காலி ஒரு விவசாய நிலம். ஒரு சென்டின் விலை ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் மட்டுமே. சிறிது விலை குறித்து பேசும் வாய்ப்புள்ளது. இந்த விவசாய நிலத்தில் எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ, கிணறு வசதியோ, போர் வசதியும் கிடையாது. மெயினாக இந்த இடத்த பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது மெயின் ரோடிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ள ஒரு அருமையான விவசாய நிலம். காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் மெயின் ஸ்டேட் ஹைவே பாதையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சைட் விசிட் வந்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். கா அரக்கோணம் பக்கத்தில் இடம் வாங்குறவங்க இந்த இடத்தை மிஸ் பண்ண மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பர் விவசாயிகளின் தோழர் சிவகுமார் தாண்டவராயன்.